கிறிஸ்துவுக்குள் பிரியமான விசுவாச பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மனமகிழ்ச்சி நேரத்தில் உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நன்றாய் கவனிக்கும்படி அன்போடு கூட கேட்கிறேன். இந்த மனமகிழ்ச்சி நேரம், ஆமென், ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும், காலை 6 மணியும் மாலை 6 மணியும் Beracca AG church Mudalur என்கிற இந்த யூடியூப் சேனலில் வெளிவரும். நீங்கள் அநேகருக்கு இதை அறிமுகப்படுத்தி, ஆமென், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல கர்த்தருடைய வார்த்தை தான் உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடங்கொடுத்தான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த சம்பவம் நீங்கள் கவனித்து பார்த்தால் வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு நன்றாக புரியும், தெரியும். ஆமென். 3வது அதிகாரத்தில், மத்தேயு 3வது அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகனை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்த நாட்களில் யோவான் ஸ்நானகன் என்கிற ஒரு தேவ ஊழியக்காரர் கர்த்தருடைய ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் ஊழியங்களை செய்து கொண்டிருக்கும் போது இயேசு அந்த இடத்துல வந்து அவர் எல்லாற்றுக்கும் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி பிரசங்கிக்கிறார். எல்லா மக்களும் அவரிடத்துல ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். இயேசு ஒரு நாள் வந்து, ஆமை, இயேசுவும் ஞானஸ்நானம் எடுக்கும்படி வருகிறார். அப்பொழுது அவர் கொஞ்சம் தயங்குகிறார். ஏனென்று சொன்னால் இயேசுவை பற்றி அவருக்கு தெரியும். ஆமேன். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் வல்லமையானவர் என்பதை குறித்து அறிமுகப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது ஸ்தோத்திரம், நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டுமா, நீங்கள் தான் ஞானஸ்நானம் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, ஆமென், அந்த வசனங்களை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். 14ஆம் வசனம் அப்படி சொல்லுகிறது, யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாக இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், இயேசுவே நீர் தான் எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும், ஆனால் நான் எப்படி உம்மிடத்துல வந்து ஞானஸ்நானம், நீர் எப்படி என்னிடத்துல வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்பொழுது இயேசு சொன்ன வார்த்தையை கவனிக்க வேண்டும். இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. அருமை தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை வேதத்தில் உள்ள எல்லா நீதியையும் நிறைவேற்றினார். இன்றைக்கும் இந்த மனமகிழ்ச்சி நேரத்தை கவனித்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். வேதத்தில் உள்ள அனைத்து காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். நீங்கள் அதை நிறைவேற்ற வேண்டும். எல்லா நீதியையும் நிறைவேற்ற வேண்டும். நீதி என்றால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உண்மையான ஒரு வேத சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்காக உங்களை வாழ அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களை உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, அல்லது ஒருவேளை ஆண்டவரை அறியாத குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவன் இயேசு கிறிஸ்துவை போல ஞானஸ்தானம் பெற வேண்டும். அவன் பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்கென்று ஞானஸ்தானத்தை பெற வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையில் தேவ நீதியை நிறைவேற்றுவது என்பதற்கு அர்த்தமாம், அடையாளமாம். அருமை தேவ பிள்ளைகளே, நானும் கூட இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். இயேசுவுக்கும் எனக்கும் சம்பந்தமில்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்த நான் அவன் 1993ஆம் வருடம் ஒரு வாய்ப்பை எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தார். நான் பலவீனப்பட்டு பல நாட்கள் பல மாதங்கள் படுக்கையில் இருந்த பொழுது ஒருவர் வந்து இயேசுவை குறித்து எனக்கு அறிவித்து, ஆமாம், ஒரு அருமையான ஒரு தாயார் வந்து அறிவித்து, அது நிமித்தமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு சுகமாக்கப்பட்டு சர்ச்சுக்கு போய் அங்கே சொல்லப்படுகிற வார்த்தைகளை கவனித்து அந்த ஒரு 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 கன்வென்ஷன் கூட்டத்தில் என்னை நான் அர்ப்பணித்து, இது நான் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் ஆமென் அர்ப்பணித்து, நானும் என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய மனைவி, என்னுடைய தங்கச்சி எல்லாரும் நாங்கள் ஒரே நாளில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டோம். இப்படி ஞானஸ்நானம் பெற்றது நிமித்தமாய் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அப்போ தேவ நீதியை ஒரு மனிதன் நிறைவேற்றும் போது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஞானஸ்நானத்தை தள்ளி போடாதிருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவோ உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், பல வருடங்கள் பல வருஷங்கள் நீங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கலாம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் எல்லா நீதியையும் நிறைவேற்ற வேண்டும். ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழும்போது தேவ நீதியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்துவே ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்தாரே, அப்போ அவரை விட மேலேயா நம்ம இருக்கிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். அதனால் வேதம் சொல்லும்படி, வேதத்தின்படி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் நீங்கள் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இது கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், நாங்கள் தான் ஞானஸ்நானம் பெற்றுட்டோமே, நாங்கள் என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, இது அநேகருக்கு நீங்கள் அனுப்பி கொடுத்து அநேகருக்கு இந்த சத்தியத்தை சொல்லி கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே ஜனங்களை வழி நடத்துங்கள். எல்லா மனுஷனும் தேவ நீதியை நிறைவேற்றும் போது அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான், அவன் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கிறது, இந்த பூமியிலும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், பரலோகத்துக்கும் சொந்தக்காரர்களாக மாறுகிறார்கள். தேவ நாமம் மகிமைப்படட்டும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லார் கண்களையும் மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த மனமகிழ்ச்சி நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி. இதை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். பலவீனத்தோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு யார் இருந்தாலும் கர்த்தர் சுகமாக்கும். தேவ நீதியை நிறைவேற்ற உதவி செய்யும். உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுங்கள், அநேகருக்கு அனுப்புங்கள். தேவநாமம் மகிமைப்படட்டும். God bless you. Amen, amen, amen.